Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ரொம்ப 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 முக்கியமான ஒரு வார்த்தையை நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். என்ன வார்த்தை அப்படின்னா, 2 கொரிந்தியர் புஸ்தகத்துல 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல 5வது வரி வாசிக்கிற, தயவு செஞ்சு கவனிச்சு பாருங்க. பெற்றோருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அப்போ யார் யாருக்காக பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணுமா? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும்னு ஆண்டவர் இங்க சொல்லுகிறார். பொக்கிஷம் அப்படின்னு என்ன தெரியுங்களா? அழிகிற பொக்கிஷத்தை ஆண்டவர் சொல்லல. அழிகிறது அப்படின்னா என்ன? பில்டிங், கடை, 5 கடை என் பிள்ளைக்காக, 10 கடை, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி கொடுத்துருக்கிறேன், என் பிள்ளைக்கு இத்தனை தோட்டம், துறவு, சொத்துக்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும், நிலைக்காது. வீடு, பெரிய வீடு இருக்கு என் பிள்ளைக்கு, இதோ சொந்தமா பிசினஸ் இருக்கு, அதெல்லாம் ஒரு நாள் மாறிடும், அழிஞ்சிடும், நிலையில்லாத ஒரு பொக்கிஷம். அப்ப எது நிலையான பொக்கிஷம் அப்படின்னா, இதோ பிள்ளைகளுக்கு முன்னாடி நீங்க ஜெபிக்கிறீங்களா? யோசனை பண்ணி பாருங்க. பிள்ளைகளுக்கு முன்னாடி நீங்க முதல்ல வேதத்தை எடுத்து வாசிக்கிறீங்களா? இரவும் பகலும் பிரியமா எடுத்து வாசிக்கிறீங்களா? வேதத்தை தியானிக்கிறீங்களா? வசனத்தின்படி உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சிருக்கிறீங்களா? பிள்ளைகள் உங்களை பார்க்கிறார்களா? யோசனை பண்ணி பாருங்க. இதுதான் பொக்கிஷம். கர்த்தர் இந்த பொக்கிஷம் தான் கேட்கிறாரு. சும்மா வந்து உடனே பிள்ளைக்காக ஜெபம் பண்ணிட்டு, இதோ பிள்ளைங்க படிக்கிறதே இல்ல பிரதர், பைபிளே வாசிக்கிறதே இல்ல, ஜெபிக்கிறதே இல்ல. ஏன் ஜெபிக்கிறது இல்ல, பைபிள் வாசிக்கிறது இல்ல அப்படின்னா, நம்ம ஜெபிக்கிறது கிடையாது, பைபிள் வாசிக்கிறது கிடையாது, தேவனுக்கு நாம் கனம் கொடுப்பது கிடையாது, பைபிளுக்கு கனம் கொடுக்கறது கிடையாது. எப்பவாவது ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகும்போது பைபிளை தூசி தட்டி எடுத்துட்டு போறோம். தப்பு. பிள்ளைகளுக்கு முன்னாடி நாம் மாதிரியா இருக்க வேண்டும், நல்ல ஒரு ரோல் மாடலா இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை பாருங்க, தன்னுடைய சீஷர்களுக்கு முன்னாடி, தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கு முன்னாடி, அங்க இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு முன்னாடி 24/7 33 வருஷம் வாழ்ந்தார். ஆனா அதுல 3.5 வருஷம் ஒரு நல்ல மாதிரியா, இப்படிதான் ஊழியம் செய்யணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி இயேசு ஒரு நல்ல மாதிரியை காண்பித்திருக்கிறார். அந்த 33 வருஷத்துல 3.5 வருஷம் ஊழியம், 30 வருஷம் இதோ அருமையான ஒரு பெற்றோருக்கு பிள்ளையாய் வாழ்ந்தார். தன்னுடைய தகப்பனார் யோசேப்பு மரித்ததுக்கு அப்புறமா பாருங்க, தாயாரை நல்லா கவனிக்கிற ஒரு நல்ல ஒரு மகனாக வாழ்ந்தார். அதுக்கப்புறம் தான் ஊழியத்துக்குள்ள கடந்து வந்து பிதாவாகிய தேவனுக்கு அருமையான ஒரு ஊழியத்தை செய்து கொடுத்தார். இதோ இதெல்லாம் எதுக்காகனா ஒரு மாதிரியை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைக்கு நாம் என்ன மாதிரியை கொடுத்திருக்கிறோம்? எரிச்சலும் கோபத்தையும் காட்டி கொண்டிருக்கிறோம். நிறைய வீட்டுல பெற்றோர் மக்கள் என்ன தெரியுமா செய்யறோம்? எரிச்சல் அடைந்து கோபத்தை காமிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்க நம்ம கோபத்தை பாக்குறாங்க, எரிச்சலை பாக்குறாங்க, பழி உணர்வை பாக்குறாங்க, இதோ ஒரு சில பொய்களையும், ஆனா நல்ல எந்த காரியத்தையும் பார்க்கிறதே கிடையாது. தயவு செய்து உங்களை நீங்க மாத்திக் கொள்ளுங்க. முதல்ல பிள்ளைகளை குறை சொல்லாதீங்க, நீங்க முழங்கால் படியிடுங்க. நீங்க முதலாவது தேவனை தேடுதலை குறை வைக்காதீங்க. நீங்க முதலாவது பிரியத்தோடு தேவ சமூகத்துல வேதத்தை எடுத்து வாசித்து வேத வசனத்தை தியானிங்க. கர்த்தர் உங்க கூட பேசுகிற அனுபவம் உங்களுக்கு இருக்குமானா பிள்ளைகள் உங்களை பார்ப்பார்கள். இதுதான் பொக்கிஷம். இதை நீங்க சேர்த்து வைக்காம வேற எதை சேர்த்து வச்சாலும் பிரயோஜனம் இல்ல தேவ ஜனமே. ஏன்னா கர்த்தருடைய வருகை ரொம்ப ஆயத்தம். கர்த்தர் வந்துட்டார் அப்படின்னா உங்களை என்னையும் கணக்கு கேட்பாரு. உனக்கு நான் ஒரு பிள்ளைய கொடுத்தேனே, அந்த பிள்ளைய என் சமூகத்துல கொண்டு வந்தையா?
உன் பிள்ளைக்கு நல்ல பொக்கிஷத்தை சேர்த்து வச்சிருக்கிறான்னு சொல்லி உங்களை என்னை கர்த்தர் கணக்கு கேட்பார். தயவு செய்து இன்னைக்கு ஒப்பு கொடுத்து மனம் மாறுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்க கூட பேசிக் கொண்டு இருக்கிறார். இதுதான் பொக்கிஷம். நாளைக்கு ஒரு பொக்கிஷம் இருக்கு, அதை நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. தினந்தோறும் நான் வேதத்தை வாசிப்பேன், தினந்தோறும் நான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே உம்முடைய சொல்லின்படி நடப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்க பிள்ளைகளுடைய வாழ்வை அப்படியே மறுவாய் மாற்றுவார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்க குடும்பத்துல நீங்க பார்க்கலாம். கண்கள் மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு இதோ ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நாங்க பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும்னா முதல்ல நாங்க ஜெபிக்கணுமே, நாங்க வேதத்தை வாசித்து தியானிக்கணுமே, வசனத்துக்குள்ள எங்க வாழ்க்கையை நாங்க தொய்த்து கொள்ளணுமே. அப்பா, அந்த செய்தியை கேட்டு யாரெல்லாம் தங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்களோ அர்ப்பணிக்கிற பெற்றோர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இனி தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல பொக்கிஷமான காரியங்களை சேர்த்து வைக்க என் தேவ ஆவியானவர் நீர் கிருபை தந்து ஆலோசனை தந்து பலப்படுத்துவீராக. இதோ உம்முடைய வருகையில நாங்கள் ஆயத்தமாக பிறரை ஆயத்தப்படுத்த தேவரீர் கிருபை தாரும், தொடர்ந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நல்ல பொக்கிஷங்களை பிள்ளைகளுக்காக சேர்த்து வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார், பலப்படுத்துவார். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.